தோழமை உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவுக்கு தான் நான் ஓட்டு கேட்பேன். அதிமுகவை ஆட்சியில் அமர வைக்கிறது தான் என்னோட மிகப்பெரிய இலக்கு. அதே மாதிரி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் நாகரிகமாகவும் அரசியல் ரீதியாகவும் பேசணும் அப்படின்னு நம்மளுடைய தங்க மகன் OPS சொல்லியிருக்காரு. இதை பத்தி தான் நாம இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோட அரசியல் களம் ரொம்பவே பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்கு. எல்லா கட்சிகளும் அவங்களவங்களுடைய எதிர்கட்சியை விமர்சிச்சும் கடுமையா பேசியும் வராங்க. அதே போல திமுக தன்னுடைய அரசியல் நகர்வுகளை ரொம்பவே சாஃப்டா யாருக்கும் தெரியாம அமைதியா நடத்திக்கிட்டு வருது. ஒரு பக்கம் edappadi palanisamy அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டு அந்த பிரச்சாரத்துல திமுகவை கடுமையா விமர்சிச்சுட்டு வராரு. அதிமுக பிரச்சாரத்தை கெடுக்கிறதுக்காகவே திமுக வந்து ஆம்புலன்ஸ் விடுது அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர்களை அடிச்சு அது ஒரு பிரச்சனையை தான் மேல தானே தூக்கி போட்டுக்கிறாரு edappadi palanisamy. ஒரு பக்கம் பிஜேபியோட கூட்டணி வச்சு அதுவே பெரிய பிரச்சனை அப்படின்னு நினைக்கும் போது இவரு சும்மா இல்லாம எல்லா பிரச்சனையும் தான் மேல தூக்கி போட்டுக்கிறாரு. பிஜேபி அதிமுக கூட்டணியே பொருந்தாத கூட்டணி அப்படின்னு எல்லா கட்சிகளும் விமர்சிச்சுட்டு வர நிலையில இந்த கூட்டணியில யாருதான் முதல்வர் வேட்பாளர், யாருதான் யாரு தலைமையில தான் அதிமுக வந்து போட்டியிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டா நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெளிவா விவரிச்சுட்டாரு. edappadi palanisamy தான் எங்க தலைமை, அவரு தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சந்தோஷத்துல edappadi palanisamy அவர்கள் தன்னுடைய அரசியல் நகர்வுகளை நகர்த்திக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு ட்விஸ்ட் வந்து அடிக்கிறாரு OPS. என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, சேலத்துல நடந்த ஒரு திருமணத்துல OPS கலந்துகிட்டு அங்க செய்தியாளர்களை சந்திக்கிறாரு. அந்த செய்தியாளர் சந்திப்புல OPS என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தோம்னா, சட்டமன்ற தேர்தலை ஒட்டி தான் தேவையான கருத்துக்களை வந்து நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் பிரிஞ்சிருக்க அதிமுக ஒண்ணு சேரணும், அதுதான் எனக்கு வேணும். எல்லாமே ஒண்ணு சேர்ந்து தேர்தலை நின்னாதான் தமிழகத்துல ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கு. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் உருவாக்கின இந்த இயக்கம் ஒத்துமையா நின்று ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட எண்ணம். edappadi palanisamy அவர் பிடிச்ச முயலுக்கு தான் மூணு கால அப்படிங்கிற பிடிவாதமா இருக்காம எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து இந்த ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. மக்களோட இயக்கமா தான் என்னைக்குமே அதிமுக செயல்படும். இதை எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்னு நினைச்சா அது யாராலையுமே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு தான் நான் ஓட்டு கேட்பேன். அதிமுகவை ஓட்டு கேட்டு எப்படியாவது அதிமுக வந்து தமிழகத்துல ஆட்சியை பிடிக்கணும், அதுதான் என்னோட ஆசை, என்னோட லட்சியம், என்னோட இலக்கு எல்லாமே. எனக்குன்னு தனி ஆசை எதுவும் கிடையாது, இதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பிஜேபி விசுவாசியா இருந்த OPS அங்க வந்து நமக்கு மரியாதை கொடுக்கல, நமக்கு ஏத்த அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியே வந்து தனி கட்சி ஆரம்பிப்பாரு, இல்லைன்னா விஜய் கூட கூட்டணி வைப்பாரு, இல்லைன்னா வேற யாரு கூட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திப்பாரு அப்படின்னு பேசப்பட்ட அந்த நிலையில அதிமுகவுக்கு தான் நான் ஓட்டு கேட்பேன் அப்படிங்கிற பேச்சு தமிழக அரசியல் களத்தை அதகலப்படுத்தி இருக்கு. என்னடா இது, இவர் தனியா கட்சி ஆரம்பிச்சு போவாருன்னு பார்த்தா அதிமுகவுக்கு தான் நான் ஓட்டு கேட்பேன் அப்படின்னு சொல்றாரு. edappadi palanisamy அவர்கள் மறுபடியும் அதிமுகல இவர் சேர்த்துப்பாரா, இல்ல மறுபடியும் பிஜேபியில போய் சேர்ந்துருவாரா, பிஜேபி கூட்டணி என்டிஏ கூட்டணியில போய் சேர்ந்துருவாரா அப்படின்னு யோசிச்சுட்டு வராங்க. OPS என்ன முடிவுல தான் இருக்காரு? மறுபடியும் பிஜேபியில போய் இணைஞ்சிருவாரா, இல்ல அதிமுகல பிஜேபியை கழட்டி விட்டுட்டு அதிமுக தனியா வந்து நம்ம சேர்த்துப்பாங்க, நம்ம டிடிவி தினகரன், சசிகலா இவங்க எல்லாருமே சேர்த்துப்பாங்க, நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த இயக்கத்துல இயங்கலாம், அதிமுகவை இந்த சட்டமன்ற தேர்தலை எப்படியாவது வெற்றி பெற வைக்கலாம் அப்படின்னு ஒரு நினப்புல இருக்காரோ அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கேள்வி கேட்டுட்டு வராங்க. ஒரு பக்கம் OPS இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க நிலையில இதுக்கு பதிலடியா EPS என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்படி இருந்தாலும் நாங்க அதிமுகவுல OPS சேர்க்கவே மாட்டோம், இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. இப்போ இந்த பேச்சுக்கு எடப்பாடியோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லுங்களா, மறுபடியும் சேர்த்துக்கலாங்க, அவர் மட்டும் என்ன பண்ணுவாரு, நம்ம பிஜேபி இருந்து கூட்டணி வெளியே வந்துட்டு நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நம்ம தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொன்னதுக்கு முடியவே முடியாது, போனவங்க போனவங்க தான், அவங்க எல்லாரும் சேர்த்துக்கவே முடியாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிட்டாராம். எடப்பாடி பழனிசாமியோட இந்த பிடிவாதமும் OPS இந்த ஒரு பேச்சும் தமிழக அரசியல்ல பெரும் எதிர்பார்ப்பை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கு. OPS யாரு கூட தான் கூட்டணி வைக்க போறாரு, மறுபடியும் பிஜேபிலேயே சேர்ந்துருவாரா, இல்ல அதிமுகவிலே சேர்ந்துருவாரா, இல்ல வேற தனி கட்சி தொடங்கி இந்த தேர்தலை சந்திப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.